வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிறுமியின் மரணம் தொடர்பில் உறுதிப்படுத்திய தகவலை வெளியிட்ட போலீசார். அனுரகுமார அரசாங்கத்திற்கு தேவைப்படும் பயங்கரவாத தடை சட்டம் சுரேஷ் பிரேமச்சந்திரன். தமிழரசு கட்சிக்கு ஆதரவு கஜேந்திரகுமாரின் அறிவிப்பு. போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்ட இந்தியா பாகிஸ்தான் ட்ரம்ப் வெளியிட்ட தகவல். வவுனியாவில் டெலோவின் உயர்மட்ட கலந்துரையாடல். பதவி விலகும் அரசியலமைப்பு சபையின் செயலாளர். குருந்தூர்மலை பௌத்த பிக்கு அடாவடி விவசாயிகள் மூவர் போலீசாரால் கைது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை மதிப்பிட்டுள்ள முன்னாள் அமைச்சர். கொழும்பு மாநகர சபையை கைப்பற்ற துடிக்கும் கட்சிகள் தொடரும் ரகசிய கூட்டங்கள். வடக்கில் JVPயை நிராகரித்த மக்கள் CV Vigneswaran புகழாரம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கொட்டாஞ்சேனையில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்த மாணவி ராமநாதன் கல்லூரி ஆசிரியரால் தவறான முறைக்கு உட்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விடயம் தொடர்பில் போலீசார் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. உயிரிழந்த மாணவி கடந்த டிசம்பர் மாதம் பாதிப்புக்கு உள்ளானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட ஆசிரியர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டதோடு அவருக்கு வெளிநாடு செல்ல தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவி கடந்த மாதம் 29ஆம் தேதி தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்துக் கொண்டார். தனியார் வகுப்பொன்றின் உரிமையாளரான சிவானந்தராஜா மாணவியை பலர் முன்னிலையில் அவமானப்படுத்தியமையே அவர் தவறான முடிவெடுக்க காரணமாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வில் முன்னிலையான சிவானந்தராஜா தனக்கும் மாணவியின் மரணத்திற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. Anura Kumara Dissanayake தலைமையிலான அரசாங்கத்திற்கு பயங்கரவாத தடை சட்டம் ஒன்று தேவையாக உள்ளதாக ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு எதிராக வரக்கூடிய போராட்டங்களை கையாள்வதற்கு பயங்கரவாத தடை சட்டம் தேவையாக உள்ளது. கடற்றொழில் அமைச்சராக உள்ளவர் இலங்கைக்கு கடற்றொழில் அமைச்சரா அல்லது யாழ்ப்பாணத்திற்கு கடற்றொழில் அமைச்சரா என்று தெரியவில்லை. கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகர் போல பலரை சந்தித்து தான் தமிழ் மக்கள் இருக்கின்றார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கூறியிருந்தார்கள். தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் இப்போது அதனை செய்வதற்கு தயாராக இல்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சிக்கு ஆதரவு கொடுக்க தயாராக இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் தமிழ் தேசிய பாதையிலிருந்து தமிழ் மக்கள் படிப்படியாக விலகி வருகின்றார்கள் என்று ஒரு செய்தி பரப்பப்பட்டு வந்தது. இவ்வாறான ஒரு காலச்சூழலில் பிரதேசத்தின் அபிவிருத்தியை முன்னிறுத்திய ஒரு தேர்தலில் மக்கள் தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி வாக்களித்து வெற்றி பெற செய்துள்ளனர். இதனூடாக வடக்கு கிழக்கில் தென்னிலங்கை இனவாதிகளுக்கு இடம் கொடுக்கப்படக்கூடாது என்பதை ஆட்சியாளர்களுக்கு தமிழ் மக்களால் உணர்த்தப்பட்டுள்ளது. இதேவேளை தமிழ் தேசிய பரப்பில் அநேக பிரதேசங்களில் தமிழ் தேசியம் வெற்றி பெற்றுள்ள போதும் ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மையில் பின்தங்கிய போக்கே இருக்கின்றது. தமிழ் மக்கள் மத்தியில் ஒற்றுமையை ஏற்படுத்துவது காலச்சூழலுக்கு தேவையான ஒன்றாகும். இதனால் தமிழ் தரப்பு ஆட்சியமைக்க நாம் தமிழரசு கட்சிக்கும் கொள்கை நிலைப்பாட்டுடன் நின்று ஆதரவை கொடுக்க பின்னிற்க மாட்டோம் என தெரிவித்துள்ளார். இந்தியாவும் பாகிஸ்தானும் உடனடி போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை இட்ட ட்ரம்ப் குறித்த விடயத்தை உறுதிப்படுத்தியுள்ளார். குறித்த பதிவில் இரவில் நடைபெற்ற நீண்ட பேச்சுவார்த்தைக்கு பின்னர் இரண்டு நாடுகளும் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதனை அறிவிப்பதில் தான் மகிழ்ச்சி அடைவதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளும் பகுத்தறிவுடன் இந்த முடிவை எடுத்ததற்காக வாழ்த்துக்களை கூறுவதாகவும் டொனால்டு ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை இரண்டு நாடுகளும் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதை பாகிஸ்தான் துணை பிரதமர் இஷாக் டார் உறுதிப்படுத்தியுள்ளார். பாகிஸ்தான் எப்போதும் அதன் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டில் சமரசம் செய்யாமல் பிராந்தியத்தின் அமைதி மற்றும் பாதுகாப்பிற்காக பாடுபட்டு வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி போர் நிறுத்தத்திற்கு உடன்பட்டதை உறுதிப்படுத்தியுள்ளார். எதிர்வரும் திங்கட்கிழமை இரு நாடுகளும் பேச்சுவார்த்தை நடத்தும் எனவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை நிலம், வான் மற்றும் கடல் வழியாக அனைத்து ராணுவ நடவடிக்கைகளையும் நிறுத்துவதற்கு இரு தரப்பினரும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை எட்டியுள்ளதாக வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரும் அறிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைமை குழு கூட்டம் வவுனியாவில் இன்று இடம்பெற்றது. டெலோ தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தலைமையில் வவுனியா வைரவ புளியங்குளத்தில் அமைந்துள்ள கட்சியின் அலுவலகத்தில் குறித்த கூட்டம் நடைபெற்றது. கலந்துரையாடலில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட உயர்மட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டுள்ளனர். அரசியலமைப்பு சபையின் செயலாளராக பணியாற்றிய முன்னாள் நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் தம்மிக தசநாயக்க அந்த பதவியிலிருந்து விலகவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தனிப்பட்ட காரணங்களுக்காக எதிர்வரும் 15ஆம் தேதி முதல் செயலாளர் பதவியிலிருந்து விலகுவதாக அவர் அரசியலமைப்பு சபைக்கு அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி அவரது பதவி விலகலை அந்த சபை ஏற்றுக்கொண்டதாக நாடாளுமன்ற தகவல்கள் குறிப்பிடுகின்றன. நாடாளுமன்ற செயலாளர் நாயகமாக பணியாற்றிய தம்மிக தசநாயக்க 2023ஆம் ஆண்டு மே மாதம் 25ஆம் தேதி அந்த பதவியிலிருந்து ஓய்வு பெற்றார். எனினும் பின்னர் அதே ஆண்டில் அரசியலமைப்பு சபையின் செயலாளராக நியமிக்கப்பட்டார். அரசியலமைப்பு சபையின் செயலாளர் பதவிக்காக அவருக்கு சுமார் 5 லட்சம் ரூபாய் கொடுப்பனவும் ஒரு உத்தியோகபூர்வ வாகனமும் பிற வசதிகளும் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு குருந்தூர்மலை அடிவாரத்தில் உள்ள வயலொன்றில் விவசாயம் செய்த காணி உரிமையாளர் ஒருவரை சட்டவிரோதமாக விகாரை அமைத்துள்ள விகாராதிபதி ஒருவர் தடுத்துள்ளார். குருந்தூர் மலையின் கீழாக தமிழ் மக்களுக்கு சொந்தமான பல நூற்றுக்கணக்கான நிலங்களை பௌத்த பிக்கு ஒருவர் தொல்லியல் திணைக்களத்தின் துணையோடு ஆக்கிரமித்து வைத்துள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த காணிகளுக்கு அண்மையாக இன்று குமுளமுனை தண்ணி முறிப்பு குளத்தின் கீழான நீர்ப்பாசனத்தின் ஊடாக விவசாயம் செய்யும் நோக்கில் காணி உரிமையாளரான சசிகுமார் என்பவர் தனது பணியாட்கள் மூலம் உழவு செய்துள்ளார். இதன்போது அவ்விடத்துக்கு வருகை தந்த குருந்தூர்மலை பௌத்த பிக்கு கல்கமுவ சாந்தபோதி மற்றும் தொல்லியல் திணைக்களத்தினர் போலீசார் இணைந்து விவசாய நடவடிக்கைகளை தடுத்துள்ளனர். விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த விவசாயிகளையும் உளவியந்திரத்தையும் கைது செய்து முல்லைத்தீவு போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு சென்றுள்ளனர். குறித்த காணியின் உரிமையாளர் சசிகுமார் இதய நோய்க்கு சிகிச்சை பெறுவதற்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். அவரின் பணியாளர்கள் மூலம் விவசாய நடவடிக்கைக்கு ஆயத்தங்களை மேற்கொண்ட போதே இவ்வாறு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு பணியாளர்களான விவசாயிகள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை பற்றி முன்னாள் அமைச்சர் SP Dissanayake தமது மதிப்பீட்டை வெளியிட்டுள்ளார். அரிசி விலை மற்றும் விநியோகத்தை கட்டுப்படுத்துவதில் அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளது. எனினும் சர்வதேச உறவுகளை மேம்படுத்துவதில் வெற்றி பெற்றுள்ளதாக SP Dissanayake தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபையில் யார் ஆட்சியை நிறுவுவது என்பது தொடர்பில் ரகசிய அரசியல் கூட்டங்கள் இடம்பெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பிலான கலந்துரையாடல்கள் கொழும்பில் உள்ள பிரபல ஹோட்டல்களில் அரசியல் முக்கியஸ்தர்களுடன் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் பிரதேச சபைகள் மற்றும் மாநகர சபைகளில் அதிகாரத்தை நிறுவுவது பற்றி கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ள நிலையில் கொழும்பு மாநகர சபை மீது அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. கொழும்பில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இரு பெரிய கட்சிகளின் தலைவர்களும் தற்போது சுயேட்சை குழுக்கள் மற்றும் சிறிய கட்சிகளுடன் தீவிர கலந்துரையாடல்களை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 3 நாட்களாக இரவு நேரங்களில் கொழும்பில் உள்ள சொகுசு ஹோட்டல்களில் இருதரப்பினரும் இந்த விவகாரம் குறித்து விவாதித்து வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதுவரை தீர்க்கமான முடிவினை எட்டாத நிலையில் அரசியல் கட்சிகள் தங்களுக்குள் திணறி வருவதாகவும் சுட்டிக்காட்டப்படுகின்றது. இவ்வாறான பின்னணியில் முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வின் இந்திய விஜயத்திற்கு பிறகு இந்த விடயம் குறித்து இறுதி முடிவு எடுக்கப்படும் எனவும் ஒரு பக்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளுக்கு அமைய கொழும்பு மாநகர சபையில் ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி 48 ஆசனங்களையும் எதிர்க்கட்சிகள் 69 ஆசனங்களையும் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி என்ற முலாம்பூசி வலம் வரும் JVPயை இந்த தேர்தலில் வடகிழக்கில் நிராகரித்துள்ளமை தனக்கு மிகுந்த ஆறுதல் அளிப்பதாக தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் வடமாகாண முன்னாள் முதலமைச்சருமான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான நீதியரசர் CV Vigneswaran தெரிவித்துள்ளார். நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் மக்கள் சிங்கள தேசிய கட்சிகளை, குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியை நிராகரித்தது தமிழ் தேசிய கட்சிகளுக்கு அமோக ஆதரவு கொடுத்துள்ளமைக்கு முதலில் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக தமிழ் மக்கள் கூட்டணி போட்டியிட்ட தொகுதிகளில் மக்கள் நமக்கு பெரும் ஆதரவை வழங்கியிருக்கின்றமைக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். யாழ் மாநகர சபை உள்ளிட்ட பல தொகுதிகளிலும் எமது வேட்புமனுக்கள் நியாயமற்ற முறையில் நிராகரிக்கப்பட்டமை ஒட்டுமொத்த எமது கட்சிக்கு இந்த தேர்தலில் ஒரு பாதகமான நிலைமையினை ஏற்படுத்தியிருந்தது. இருந்தபோதிலும் மக்கள் எமது கட்சிக்கு வழங்கியிருக்கின்ற ஆதரவு எமது கட்சி எதிர்காலத்தில் தமிழ் அரசியலில் காத்திரமான பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று மக்கள் வெளிப்படுத்தியுள்ள அவாவாக நான் பார்க்கின்றேன். மக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு அமைவாக எமது கட்சியை மேலும் பலப்படுத்தி தமிழ் மக்களின் அரசியல், பொருளாதார மற்றும் சமூக நல்வாழ்வுக்கு பாடுபடுவதற்கு நாம் திடசங்கற்பம் கொண்டுள்ளோம். தமிழ் மக்களின் தாயகமான இணைந்த வடக்கு கிழக்கை சட்ட ரீதியாக பிரித்தமை மட்டுமின்றி சுனாமியினால் பாதிக்கப்பட்ட எமது மக்களுக்கு மனிதாபிமான உதவிகள் நேரடியாக கிடைப்பதை கூட சகித்துக் கொள்ளாமல் ஜேவிபி முன்னர் தடுத்து நிறுத்தியமை உங்கள் அனைவருக்கும் தெரியும். இருந்தபோதிலும் ஜேவிபியின் பொய் வாக்குறுதிகளுக்கும் அதன் மாய தோற்றத்துக்கும் ஏமாந்து எமது மக்களில் சிலர் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு வாக்களித்து தற்போது அவர்களின் உண்மையான முகத்தை அடையாளம் காண தொடங்கியுள்ளார்கள். உள்ளூராட்சி சபை தேர்தலூடாக வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் பூர்வீக தாயகம் எம்மை நாமே தான் ஆள வேண்டும், மாற்றானுக்கு இங்கு இடமில்லை என்று மக்கள் தெளிவான செய்தியை சொல்லியுள்ளார்கள். நடைபெறவிருக்கும் மாகாண சபை தேர்தலில் எஞ்சியிருக்கும் சில எச்சங்களையும் துடைத்தெறிய தயாராகுங்கள். ஆனால் மாகாண சபை தேர்தல் நடைபெறுமோ என்பது சந்தேகமாகத்தான் இருக்கின்றது என குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.